அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது என் வழிமுறை. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நெருங்கிய நண்பராகவும் நபி அவர்களின் மருமகனாகவும் சிறப்பிற்குரிய ஹுலஃபாய ராஷிதீன்களில் முக்கியமான சஹாபியாகவும் திகழ்கிறார்கள். அத்தகைய உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த நேரத்திலே எத்தகைய வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்களோ அவைகளை தன் வாழ்க்கை நெறிகளாக பின்பற்றி வாழ்கிற விஷயத்திலே தன்னை எப்போதுமே அவர்கள் முன்னிலைப்படுத்திக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்கக்கூடியவராக இருந்தார்கள். நபி அவர்கள் எத்தகைய ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுத்தாலும் அதிலே கொஞ்சமும் தொய்வு இல்லாமல் தமது வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ வேண்டும் என்கிற சஹாபாக்களில் முதன்மையானவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு. அத்தகைய சஹாபிக்கு ஒரு சமயம் ஒரு விதமான நிலை ஏற்படுகிறது. ஹுதைபா உடன்படிக்கைக்கு முன்பு மக்காவாசிகளிடம் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூதராக செல்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த மக்காவாசிகளை சந்திக்கிற பொழுது அப்பான் பின் சஅத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, என் சிறிய தந்தையின் மகனே வாருங்கள் என்று அழைக்கிறார். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைபா உடன்படிக்கைக்கு முன்பு தூதுவராக மக்காவாசிகளை சந்திப்பதற்காக வேண்டி செல்கிற சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய அப்பான் பின் சாத் என்பவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது கண்ணியமும் மரியாதையும் கொடுத்து அவர்களை வரவேற்கிறார்கள். அந்த சமயத்தில் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இந்த அப்பான் பின் சாத் என்று சொல்லக்கூடியவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏற்றுக்கொண்ட பின்பு அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சரியாக பின்பற்றி வாழ்கிறீர்கள் போல் தெரிகிறது.
அவர்களுடைய சொல்லையும் செயலையும் கொஞ்சமும் தளராமல் உங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்கிறீர்களோ? உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, நான் உயிருக்கும் உயிராக நேசிக்கக்கூடிய என் ஹபீப் எதை நமக்கு வலியுறுத்துகிறார்களோ அதை என் வாழ்க்கை நெறிகளாக நான் பின்பற்றி வாழ்வதிலே நான் என்னை முன்னிலைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். அப்படியா, நம்ம ஊருக்கு வந்திருக்கிறீங்க, நம்ம மக்களோட மக்களாக பேசுவதற்காக வந்திருக்கிறீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நம்ம ஊர் மக்களுடைய பழக்கம் எப்படியோ அதுபோல் உங்களுடைய அந்த ஆடைகளை வடிவமைத்து கொள்ளலாமே, அப்படி என்ன சொல்ல வர்றீங்க என்று கேட்டுக்கிற சமயத்தில் அப்போது அப்பான் பின் சாத் என்பவர் சொல்லுவார், நம்ம ஊர் மக்கள்லாம் கரண்டை காலுக்கு கீழே தான் ஆடைகளை உடுத்துவாங்க, நீங்கள் கரண்டை காலுக்கு மேலாக உங்களுடைய கீழங்கிய கீழாடையை நீங்கள் அமைத்திருக்கிறீங்க. அதனால் நம்ம ஊர் பழக்கம், நம்ம மக்கள் என்னென்னலாம் செய்தார்களோ அதுபோல் உங்களுடைய தோற்றத்தை மாற்றி கொள்ளலாமே. ஏன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்கிறீங்களே, இப்போ நம்ம ஊரில் என்ன பழக்க வழக்கம் இருக்குதோ அதுபோல் நீங்கள் அமைத்து கொண்டால் நன்மையாக இருக்குமே என்று சொன்ன பொழுது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹாக்கதா யஅ்தஸிரு சாஹிபுனா இலா அன்சாஃபின் சாக், இவ்வாறு தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் உங்களுடைய வழிமுறை இருக்க வேண்டும் என்று எங்கள் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெண்டைக்கால் பாதி வரை கீழாடை அணிவார்கள். அதற்கு மாற்றமாக ஆடை அணிவது என்பது சாத்தியமில்லை. அப்படி கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணிவது என்பது பெருமைக்குரியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, அது மட்டுமில்லை, இன்னொரு இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லப்படும், தத்ருக்கு சுன்னத்து ஹபீபிலி ஹாஉலாயில் ஹுமகா, என்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வது கேவலமாக கருதப்படக்கூடிய இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய நேசர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சுன்னத்தை நான் விட மாட்டேன் என்று இன்னொரு சஹாபி சொன்னதாகவும் நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் வாழ்ந்து காட்டிய சஹாபா பெருமக்கள் என் ஹபீபின் வழிமுறைகளை நான் என் வழிமுறையாக அமைத்து கொள்ள வேண்டும், ஹபீபின் நெறிமுறைகளை அவர்கள் வாழ்ந்து காட்டிய அனைத்து விஷயங்களும் எனக்கு ரோல் மாடலாக இருக்க என்று சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய உம்மத்தே முஹம்மதியாவில் இருக்கக்கூடிய நாம் எம்மாத்திரம்? கொஞ்சம் யோசியுங்கள். நாம் உம்மத்தை முஹம்மதியாவில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் உம்மத்தை முஹம்மதியாவில் உயர்ந்த அந்தஸ்திற்குரியவராக அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த முஹம்மது நபியினுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எமது வழிமுறையாக பின்பற்றி எப்பொழுது ஒரு மனிதன் வாழ்வானோ அப்போதுதான் அந்த மனிதனும் உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். அத்தகைய அந்தஸ்தை பெற்ற நபர்களில் நாமும் ஒருவனாக இருக்க வல்லோன் அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.